ஸ்ரீசாத்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருவரியவராப்ஜலிங்கம் ஸ்ரீமன் நரம் தத்குருவத்ய சுதங்குணாப்திம் சம்பத்குமார குருவரியமஹம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம் பக்தாமிருதேத்யாதி யாழினீஷ வேதத்தியல். ஆழ்வார் மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து அடிய அடைந்து உள்ளன் தேறினவர். அப்படின்னு என்ன, நம்ம மாதிரி சம்சாரியாய் இருந்தார். எம்பெருமான் கடாட்சம் விழுந்தது பண்ணி என்ன பண்ணார் அவர் அப்படின்னா, எனத்தோர் பிறப்பும் எனக்கே அருள்கள் செய்யா விதி சூழ்ந்தரால் எனக்கே ரம்மான் திருவிக்கிரமனையே. இவர் மேல் விழுந்தது அந்த கிருபா கடாட்சம் இவரையே தொருத்திண்டு போய் சீர்திருத்தி இவரை ஆள் திருத்துக்காக பண்ணி வைத்தார். தன்னுடைய நித்திய யோகத்தை காண்பித்தார், லீலாவிபூதியும் காண்பித்தார், வியாபகத்துவத்தையும் காண்பித்தார். கரந்தெங்கும் பரந்தளம் அப்படின்னார். சந்தோஷப்பட்டார், உபதேசம் பண்ணினார், சௌலபியத்தை அனுசந்தித்தார், மோகங்கதரானார். அயற்பிலன் நடற்றுவன் தழுவன் வணங்குவன் அப்படின்னார். உடனே இவர் தலையெடுத்து பார்த்தது அப்படின்னா என்ன தோன்றித்து, நான் என்ன அபராதம் பண்ணேன், பெருமாள் இப்படி கிட்ட வரவே இல்லையே, சௌலபியத்தை காண்பித்தார், என்னோடு கலக்கவில்லையே அப்படின்னு கலக்கம் உண்டாயிட்டார் ஆழ்வாருக்கு. உடனே சுவாமிக்கு அபரார்த்தம் என்னும்படியான ஒரு குணம் உண்டு. ஆகையினால் தூது விட்டு பார்க்கலாம், அந்த குணத்தை நமக்கு உபயோகப்படுத்தி நம்மை சீர்திருத்துவாரா, நம்மோட வந்து கலப்பாரா, போய் சொல்லுங்கோன்னு 10 தூது விடுறார். தூது விட்டு கண்ணன் வந்துடுறான், சந்தோஷப்படுறார். ஆனா மறுபடியும் அவருக்கு என்ன தோன்றதுன்னா, அவர் எங்கே நான் எங்கே, அவன் எவ்விடத்தான் யானார் எம்மா பாவியர்க்கும் விருவாய்க்கும் வாய்க்கும் கண்டீர்கள் சொல்கிறபடியே பின்னுக்கு. இது வளவேல்விழிகள் ஆழ்வார் ஒரு டைட்டில் வந்தது. என்ன வளவேல்விழிகள் ஆழ்வார் அப்படின்னா, ஐயோ அவன் எங்கே நான் எங்கே, நான் ஒரு குசுகு மாதிரி எங்க மூலையில் இருக்கேன், அவன் சர்வஸ்மாத் பரன், அவனை போய் நான் ஆசைப்படுறேனே, இது பைத்தியகாரதனம் இல்லையான்னு அவருக்கு ஒரு நிர்வேதம் வருது. அந்த நிர்வேதத்தை பார்த்து இவர் என்ன பண்றார் அப்படின்னு சௌசீல்யத்தை காட்டுறார். இந்த பாசுரத்தை சௌசீல்யத்தை காட்டி அவரை ஈர்க்கும்படி பண்ணி, சுவாமி நீ என்னைக்கு இந்த மாதிரி நிறைவேறப்படக்கூடாது, உமக்கு நாம் மருள் புரிந்திருக்கோம், இவன் நிறைய காரியங்கள் பண்ண வேண்டியது இருக்கு, திருவாய்மொழி பாட வேண்டியது, கேட்க வேண்டியது, ஆகையினாலே நீர் சமாஹிதராக இருக்க வேண்டும் சொல்றதும் சமாஹித மனஸ்கரானார். இது இன்ன பாசுரத்துடைய இன்ட்ரடக்ஷன். சர்வேஸ்வரன் 8ல என்ன சொல்றாருன்னா, சர்வஸ்மாத் பரனாகியாலே அவனை ஆசிரியிப்பார் ஒரு குறை இல்லை என்னார். எம்பெருமான் ஆசிரியிப்பவர்களுக்கு குறைவொன்றுமில்லாத கோவிந்தன். நமக்கு தான் எல்லாம் குறையும். நாங்கள் அடியவங்களுக்கு அறிவொன்றுமில்லாத வாய்க்குலத்தவர்கள் ஆண்டாள் சொல்லி வச்சிருக்கார். ஆகையினாலே அந்த ஆசிரியகன் தான் புருஷோத்தமனை ஆசிரியிக்கிறதாகியாலே பலத்தோடே வியாப்தமாய் அல்லது இராது. வேண்டித்தெல்லாம் தரங்கோரில் வள்ளல் மணிவண்ணன் நம்பெருமான். ஆகையினாலே பஜிப்பார்க்காக தான் அவதரித்து சுலபனாகியாலே பஜிக்கத்தட்டில்லை என்றார். எம்பெருமானை பஜனீயன் அப்படி என்றார். பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிச்சே அவனுடைய யாகத்தை பண்ணு அப்படின்னார். யாகம் என்றால் பூஜை, பூஜா வாச்சி. சுலபனானவன் தான் அபராத சகனாகியாலே பலத்தோடே வியாப்தமாய் எழுதுகிறாது என்றார். அபராதகஸ்தன் குணம் இருக்கிறதுனாலே என்ன அபராதம் பண்ணாலும் க்ஷமிக்கப்படியமான குணத்து உடையவன். அது என்ன வேணும், சௌசீல்யத்தை உடையவன் அப்படின்றார். அபராத சகஸ்துவம் உண்டு, தோஷ பூயிஸ்துவம் இருந்தவர்களுக்கும் தோஷ போக்கியத்துவம் உண்டு, தோஷ அதரிசித்துவமும் உண்டு அப்படின்னு சொல்றார். ஆகையினாலே அயோக்கியதாரசந்தானம் பண்ணி அகலுவாரியும் தன் செல்லாமையை காட்டி பொருந்து விட்டுக் கொள்ளும் சீலவான் என்கிறார். தன்னுடைய சீலகுணத்தை காட்டி, சீலகுணம் என்ன, மகத்தோ மந்தை சஹா நீரந்திரேன கலக்கம் அப்படின்றார். ரொம்ப பெரியவன் ஆழ்ந்தோரோட கலக்கம் குணத்துக்கு சீலம் அப்படி என்கிறார். கீழ் கலங்கி தூர்விட்டவிடம் பிரேம காரியம், இங்கு அகலப்பார்க்கிறவிடம் ஞான காரியம். சுவாமி தூருவிட்டார், வந்து சேர்ந்தார், கண்ணன் வந்து முகம் காட்டினான். இதன் மறுபடியும் அப்படின்னா அதே ஞான காரியம் தானான தன்மையிலே சொல்லுகிறது. மயவர் மருதரம் என்று பக்தி ரூபாபன்ன ஞானவிலே இவர் தாம் பெற்றது. என்ன பெற்றார்? பக்தி ரூபாபன்னமான ஞானத்தை பெற்றார். பக்தி ஞானம் இதரெண்டும் சேர்ந்தே சேர்ந்தே போகுது. ஞானம் வந்தா தானான தன்மை, பக்தி வந்தா பெண் பேச்சு. தூத பிரேஷண வியாஜத்தாலே தம்முடைய ஆத்தாமையை அறிவித்தவனந்தரம் இவரை இங்கனே நோவுபடி விட்டோமாகாதே என்று பிற்பாட்டுக்கு நொந்து ஆனைக்கு உதவ வந்து தோத்தினா போலே அரகுலைய தலகுலைய வந்து தோத்தினான். கஜேந்திராழ்வான் விடுறதே இல்லையவா? காரணம் என்னன்னா அவனுக்கு அருள் புரிந்தாரோ இல்லையோ. ஆகையினாலே அவனுடைய வைலட்சண்யத்தையும் தம்முடைய ஸ்வரூபத்தையும் கண்டார். தார்மிகன் வைத்த தண்ணீர் பந்தலை அடிப்பாரைப் போலே நித்தியசூரிகளுக்கும் பாவ்யமான வஸ்துவை நாம் காய்க்கிட்டி தூஷிக்க பார்ப்போமல்லோம் அகலும் மித்தனை என்று பார்த்தார். அகன்றால் ஜீவிக்க வல்லவரோ என்னில் முடியும் மித்தனையிலே சேஷிக்கு அதிசயத்தை விளைக்கை தேடுமவர்கள் தந்தாம் விநாசமி பாரார்களிரே. எம்பெருமானுக்கு பெருமாளுக்கும் தேவதூத்தனுக்கும் மந்திரம் பிரவர்த்தமான சமயத்திலே தூர்வாசா என்னை உள்ளே புகவிட வேண்டும் என்ன இவனை தகைந்து பெருமாளுக்கு மத்தியத்தை விளைப்பில் நாம் அகன்று முடியும் அத்தனையும் என்று பார்த்து அவனை புகவிட்டு கிரிப்பிரீதிர் மகாராஜா எத்யனுக்கிராக்கியதாமி ஜெகிமாம் நிர்விசங்கஸ்துவம் பிரதிஜாம் மனுபாலயா என்று விடை கொண்டாரே இளைய பெருமாள். யாரையும் உள்ளவிட வேண்டாம் என்று சொல்லியிருந்தார் தூர்வாச மகாமுனிக்கு. அவர் வந்தார். வந்திருந்தே என்ன விழுவிடு ராகவர் பார்க்கணுன்னார். உள்ளே விட்ட நீ போயிடுற அப்படின்னார். சரி இதுவே நல்லது அப்படின்னு அவர் உள்ளே விட்டு இவர் வைகுந்தம் ஏறினார் இளைய பெருமாள். யதேஜம் ராகவம் வம்சே பக்தும் மாம் பரிகாஸ்திரி என்று விடகுண்டாடிரே பிராட்டி. அப்படியே இவரும் பிராட்டியும் ஒரே மாதிரி பெருமாள் பிரிந்து போனார், லக்ஷ்மணன் பிரிந்து போனார், அதே மாதிரி இவளும் பிரிந்து போக பார்க்கிறார். ஊரணியிலே கல்லியை வெட்டி அறிவாரை போலும் அமிர்தத்தை நல் நெஞ்சு கலந்தா போலும் நித்திசூர்களுக்கு அனுபாவியமான வஸ்துவை நாம் புக்கு அழிக்கை ஆவதன் என்று இவர் அகலப்பூகா. எம்பெருமான் நித்தியசூரிநாதன், எம்பெருமான் மேம்பட்டவர்க்கு சுலபமானவன், எம்பெருமான் நித்தியசூர்களுக்கு சதா பஷ்யந்தி. நான் எங்கும் கொசுகுமாலி இங்கிருந்து இருக்கேன், புளியம் மரத்தில் உட்கார்ந்துருக்கேன், என்னை அவர் அனுகிரகிக்கிறாரான் இவர் டவுட் வந்து. ஆகையினாலே இவரை எழுந்தோமாகாரே என்று ஈஸ்வரன் ஆகவே அகலப்பார்த்தீரோ, என்னை விட்டு போகணும் பார்க்கிறீரோ என்ன அடியேன் அகலப்பார்த்தேன் என்ன. ஆமாம் சுவாமி, நீரெங்கே நான் எங்கே, நான் ஒரு கொசுகு அப்படின்றார். நீர் நமக்கு அவத்தியம் வரும் என்றென்றோ அகலப்பார்த்தது, நீர் அகலவே இவ்விஷயம் அரிகிருதாதிகாரமாகாதே என்று நமக்கு ஆள் பத்தாது. இப்படி தண்ணீராக நினைத்திருக்கிற நீர் ஒருவருக்கும் நம்மை கிட்டவே சர்வாதிகாரம் என்று தோத்தும். ஆரவென்று நீர் அகல்வரை காணும் நமக்கு அத்தியம். நீர் போனா எனக்கு சீர்திருத்துக்கு இசமே இருக்கிறதுல உமக்கு சீர்திருத்தத்துக்காக வச்சு எல்லாம் உமக்கு உபதேசம் பண்ணி அருள் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன். நீர் எங்கோ போறேன் என்றீரே, நீர் அகல்வரை காணும் நமக்கு அவத்தியம். இனித்தான் நமக்காகாதார் இல்லை என்னவிடம் பண்டை அடிபட்டு காணும் கிடப்பது. நமக்கு ஆகாதார் ஒருவரும் இல்லை, எல்லாரும் அடியேருக்கு தஞ்சமானவர்கள், நீரும் தஞ்சமானவர். ஆகினார் அகல பார்க்காதீர் அப்படின்றார். என்று நாம் குணாகுண நிரூபணம் பண்ணாதே எல்லாத்தரையிலும் நம் காலை வைத்தோம் கண்டீரே.
வாமனாவதாரத்தின் திருவிக்கிரமாவதாரத்தை எல்லா இடத்தையும் கால வச்சாரோ இல்லையோ என்று தான் திருவிரகளின் சௌலபியத்தை காட்டா ஆகில் கிட்டுவோம் என்று பாரா. ஒரு குணாதிக்கமேயோ வேண்டுவது நம்மால் வரும் குணமும் அவனுக்கு வேண்டா என்று அகலப் புகா. உம்மால் வரும் குணாதிக்கமே என்றோ வேண்டாதது. உம்மால் வருமவன் நான் தான் வேணுமோ வேண்டாவோ என்று நிரையோக்கிய என்று அகலுகிறது. சத்தாஹானி நீர் அகலித்து என்ன என்னுடைய சத்தைக்கானியாகும். கிட்டுவது சத்தாதாரக்கும் காணும். நீர் என்னோடிருந்தால் அடியேன் சத்த பெறுவேன், நீர் என்னை பிரிந்தால் அடியேனுக்கு சத்தையே போகும். ஞானீத்து ஆத்மைவ மேமதம் அப்படின்றார். நீர்தாம் நமக்கு ஆத்மா அப்படின்றார். உன்னுடைய ஆத்மா, பெருமாளுக்கு இன்னொரு வேற ஆத்மா இருக்கா அப்படின்னு இல்லை இல்லை, மேமத்தம் ஞானியானவன் எனக்கு ஆத்மா நான் சொல்றேன், அவருடைய உபனியில் சொல்றார். ஆகையினாலே நீர் சத்தாஹேது, மிச்சம் பேர்கள் எல்லாம் அடியேனுக்கு புஷ்டிஹேத்து அப்படின்றார். ஆன பின்பு நீர் அயோக்கியர் என்று அகலுவதிலும் சம்ஸ்லேஷிக்கிறது திருவாய்ப்பாடியில் வெண்ணையோபாதி நமக்கு தாரகம் காணும். திருவாய்ப்பாடியிலே வெண்ணதுதான் உபதி செய்யா அப்படின்னு அந்த மாதிரி நீர் நமக்கு இருக்கிறேன். இனி நீர் அகலில் திருவாய்ப்பாடியில் வெண்ண விளக்கிறார் புக்க லோக்கம் புகுவீர்கடி அப்படின்னு என்ன, வெண்ணெய் போலே அடியேருக்கு ரொம்பவும் வேண்டுமானவர், வெண்ணெய்க்கு விளக்கினவருடைய பாவம் உங்களுக்கு வரும் அப்படின்றார். நீர் அகலுவது நமக்கு சத்தாஹானி என்று மித்ரபாவேன சம்பிராப்தம் சத்தியஜேயம் கஞ்சனா என்று அவன் பக்கல் உள்ளது போட்டு தான் போட்டு போட்கனாகவும் நாம் அவனை விடில் உளோமாகோம் என்று சேர்த்து கொண்டு போலவும். பொம்மிட்டு ஆறுதலே கை பிடிச்சு இழுத்துண்டு போனாராம். சரி சேர்த்து கொண்டு போனார், துணையில் போனார். பந்துவதம் பண்ணி ஜீவிக்க பார்க்கிறேன் என்று அர்ஜுனனை கரிஷ்யே வசனம் தவா என்று பண்ணினா போலவும் தம்மை வருந்தி இசைவித்து சம்ஸ்லேஷோன்முகனானபடியே சம்ஸ்லேஷித்து தலக்கட்டினான் என்கிறார். அர்ஜுனனுக்கு இந்த மாதிரி சீர்திருத்தி பயன்னாயிரம் பாங்கந்தராகம் செல்லன்னாக திருத்தி பணி கொண்டாரோ அதே மாதிரி இந்த ஆழ்வாரை, எந்த ஆழ்வார் இவர் வந்து நிராசரான ஆழ்வாரை ஆசை மூட்டி அவருக்கு சத்தா ஹானிகிறீர் நீர் போறது அப்படின்னு சொல்லி சீர்திருத்தி அவரை கூட்டிண்டு இருந்தார். சீலவானான் தின்னாலே ஆழ்வார்க்கு சந்தோஷமான்படி இவர் சீர்திருத்தினார். இது அவதாரிகை. முதல் பாட்டு. நித்திய சூரிகளுக்கு அனுபாவியமானவனை என்னுடைய மனோவாக்காயங்களாலே தூஷித்தேன் என்கிறார். பகவதவசார பாகவதாவசார அசக்கியாவசார ரூபநாதாவசாரான் ஆரப்த காரியான் அனாரப்த காரியான் கிருத்தான் கிரியமானான் கரிஷ்யமானாம் சர்வான் அசைரதை கமஸ்வான் தினம் பிரார்த்திக்கம் க்ஷமா பிரார்த்தனை பண்றோம் நாங்களும். அந்த மாதிரி சுவாமி நீர் எங்கோ ஆகாசத்துல இருக்கே, 15வது லோகத்துல, 14வது லோகத்துக்குள்ள ஒரு ஸ்டூடெண்ட் ஒன்று பண்ணி லோகத்தை சிருஷ்டி காரிய பிரம்மாவை சிருஷ்டி பண்ணி காரண பிரம்மனா உட்கார்ந்துருக்கேர். உமக்கு எல்லாரையும் காப்பாத்துற வேலை இருக்கு. நான் இதோ இங்கிருந்து கொஞ்சம் மாதிரி பிரார்த்தித்தா அந்த காரியம் நடக்குமா அப்படின்னு பின்னிட்டு வர. அது முதல் பாசம். வடவேழுகின் முதலாயா வானோரையை அருவினையேன் கடவே விண்ண திருவண்டா கல்வா என்பன் பின்னையம் தலவை முறுவல் பின்னைக்காய் வல்லாநாயர் தலைவனாய் இழுவேரேழும் திருவியா எந்தா என்பன் நினைந்து நைந்தே. பதார்த்தம் என்ன சொல்றார்? வளம் பொருந்திய சப்தலோகங்களுக்கும் முதலாய் நித்தியசூரியநாதனான எம்பெருமானை பாபபூயிஷ்டனான நான் மனசால் தியானித்து உடம்பும் கட்டுக்குலைந்து நவநீத சோரனே என்று சொல்லி அழைக்கிறேன். வெண்ணையுண்டாரிவனென்று நான் சொல்றேன். அதற்கு மேலும் முல்லை அரும்பு போல தோன்றுகிறவனை முல்லை அரும்புகள் போல தோன்றுகிறவனை வந்த பாபத்தை உடைய நப்பின்னை பிராட்டிக்காக சிறந்த இடையர் தலைவனாய் வந்து இளமை தங்கிய எருதுகள் ஏழையும் அடர்த்த என் சுவாமியே என்றும் சொல்லுவேன். இவன் நான் சொல்லத்துகுமோ? நப்பின்னை பிராட்டிக்காக ஏழு ரிஷபங்களை அடர்த்தவன் வெண்ணெய் திருடினான். ஆ சொன்னா நானும் சொன்னேன். ஆய்ச்சிகள் சொன்னா, யசோதை பிராட்டி சொன்னா, அடியார்கள் சொன்னா நானும் சொன்னேன். நவரவருமின் நமோ நாராயணமே திருமங்காழ்வாரும் சொன்னார். அந்த மாதிரி நானும் சொன்னேன். ஆனா எனக்கு என்ன தகுதி இருக்கு? நான் எப்பேற்பட்டவன்? கிருதக்னோ துர்மானி ஸ்பரவரவேஷோ வஞ்சர்வரா விஷம் தப்பா விட்டக்கிரமே ஒரு குலதே அபாரார்த்தே என்ன பரோரையும் வதனையோ அப்படின்னு இருக்கேன், நான் கூட நீர் வருகிறா அப்படின்றார். சரி, இதுக்கு ஈடு வியாக்கியானம் என்ன சொல்றார்? வளவிதான ஏழு உலகென்று லீலா விபூதியாய் எம்பெருமான் எப்பேற்பட்டேன்னு சொல்றார். லீலா விபூதிநாதன், நித்திய விபூதி யுக்தன், கரந்தெங்கும் பரந்துளன், நாமவன் இவனுவன் அவள் இவள் அவள் அவளுடைய சகலமும் இவனே சொல்லிட்டு வர்றார். அப்படி வானோரிலை என்கையாலே நித்திய விபூதிநாதன் சொல்லித்தாய். இப்படி உபய விபூதிநாதனை கிடீர் நான் அடிக்க பார்த்தது என்கிறார். எம்பெருமான் வரதையே அப்படி உண்மையில் நான் கம்ப்ளைண்ட் பண்ணலாமா? வளவிய நாய் ஏழுக்கும் முதலாய் வானூர் இரையாய் இருக்கும் அவனே என்று அவன் தனக்கே விசேஷனமாகுமாம். வளவியராய் ஏழுக்கும் முதலாய் இருக்கிறவான் ஓர் என்று நித்திசூரர்களுக்கு விசேஷமாகுமாம். இவர்கள் வடிவீராகியாவது பகவத் அனுபவத்திலே குசலராகை வஸ்திரபூஷணாத்தியாயத்திலே ஸ்ரீ கௌஸ்தவத்தாலே ஜீவ சமஷ்டியை தரிக்கும் என்றும் ஸ்ரீவத்சத்தாலே பிரகிருதி பிராகிருதங்களை தரிக்கும் என்றும் சொல்லா நின்றதிரே. ஒவ்வொரு அவயத்திலும் ஒவ்வொரு பொருள் இருக்கு. ஜெகத்திலே இருக்கு சகலவர்களும் அவன் திருமையிலே இருக்கு. ஆகையினாலே இவர் என்ன பண்றார் அப்படின்னா, வானோரிரையை தேசிகராகியாலே துறையறிந்தே எழுவர்கள் சுவாமி என்றே ஆயத்து இவர்களுக்கு பிரதிபத்தி. வானோரிரையை கல்வா என்பன். தேவார தேவனை போய் நான் கல்வே நான் சொல்ல முடியுமா என்ன வாய் நினைத்தது. தொடங்கிற வாக்கியம் பூரிப்பதற்கு முன்னே தம்மை அனுசந்தித்து அறிவினையேன் என்கிறார். நான் யாரு? மகா பாவி என்பார். நீசனேன் நிரவந்தவனேன் என் கண் பாசம் வைத்த வருண் வைக்கேன் இருக்கிறவன் நான். தார்மிகனாயிருப்பான். ஒரு ஜனஸ்தமசுக்களாலே அபிபூதனாய் கிரகத்திலே அக்னி பிரக்ஷேபத்தை பண்ணி சத்தம் தலை எடுத்தவாறே அனுதபிக்குமா போலே அனுதபிக்கிற. அதான் கோபம் வந்து வீடு நிரம்பி சொல்றான், வீடு எரிஞ்சு போயிடுறது. அப்புறம் சத்துக்குணம் வந்தப்போ நான் இந்த காரியம் பண்ணிவிட்டேனா அப்படின்னு நினைச்சு சந்தாபப்படுகிறான். அதே மாதிரி இவர் என்ன சொல்றார், அந்த பெருமாளை போய் நான் வெள்ளை திருடன் அப்படின்னு சொல்லி வைத்தேனே, இத்தகுந்ததா அந்தவரே அனலைஸ் பண்கிறார். என்ன சொல்றார்? அருவினை ஏன் இப்போது அருவினை ஏன் என்கிறது கல்வா எங்கை கடியார் பிரேமத்தை அத்தை அருவினை என்கிறார். மகா பாவி பாவியேன் பாவியேனே.
சூதனாய் கள்வனாகி தூர்த்தரோடு இசைந்த காலம் இவர் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் நம்ம ரொம்ப நிகிருஷ்டமாக காண்டார். அந்த மாதிரி இவர் அரிஷ்டாவகம் பாபம் என்றிருக்கும் வராகியாலே அருவினை என்கிறார். களவிலே வேட்கை உடையனாய் அபினிவிஷ்டனாய் என்னவுமான் அன்றிக்கே களவு எழும்படி களவு பிரசித்தமாம்படி என்னவுமாம். கிருஷ்ணன் என்ன வெண்ணெய் திருடன் எல்லாரும் சொல்ற, நானும் சொன்னேன். களவு பிரசித்தமாம்படி வெண்ணையை கலக்கன்று அமிர்தீர கிருத்திரிமன் இனே என்பன். இத்தால் பரிவுடைய யசோதை பிராட்டிச் செல்லும் பாதரத்துக்கிடையர் சொல்லித்தெங்கை என் என்பது சொன்னேன் என்ற பிடி. யசோர் பிராட்டே தாயாயிருந்தால் தாம்பால் கட்டினாள், நான் யாரு? ஒரு கொசுகு. ஆகையினாலே எனக்கு என்ன நன்மை இருக்கு, எனக்கு என்ன சக்தி இருக்கு சொல்றதுக்கு, உறவு இருக்கு. அதுக்கு மேலே பரிவுடைய யசோர் பிராட்டிக்கு மறைத்தவத்தையும் வெளியிடும்படி அபிமதையான நப்பின்னை பிராட்டி பாசுரத்தையும் சொன்னேன். ஏறு சப்த ரிஷபங்களை கொண்டது. தளவை முறுவல் நப்பின்னை பிராட்டியுடைய தந்தபங்கியை கண்டவாறே முல்லை அரும்பு ஸ்மிருதி விஷயமாக நெஞ்சிலே கவயத்தை கண்டவாறே கிரகத்தில் கோ ஸ்மிருதி விஷயமாக போலே தளவெழும்படியான முறுவல் என்னவுமாம். அதாவது எழுகை போகையாய் பின்ன விராட்டிக்காக அகடகடான சாமர்த்தியத்தை பண்ணி ஏழு சும்பிட கொன்னான். அது மகா காரியம். எனக்கு என்ன தகுதி இருக்கு இதுல? தளவேழும்படியான முறுவல் என்னமுமாம். அதாவது எழுகை போய்கையாய் தோத்தும் போகும்படியான முறுவல். பல்லுக்கு தோத்த பரிவில்லை என்ன கருதுகிறேன். பின்னை காய் நப்பின்னை விராட்டி ஸ்மிதத்திலே தோத்து அவளுக்கு தன்னை இஷ்ட விநியோகார்கமாக்கினான். வல்லான ஆயர் தலைவனாய் கிருஷ்ணாஷ்டயாகா கிருஷ்ணவராகா கிருஷ்ணநாதாச்ச பாண்டவாகா என்னுமா போலே அவனை பற்றி நாட்டை அழித்து திரியும் மிடுக்கை பத்தா வல்லாயனார் என்னவுமாம். அன்றைக்கே ஆனாயர் வெளிய தலைவனாய், அதாவது உடம்பிருக்கா தலைகுலைத்தும் தலையிருக்கா உடம்பு கழித்தும் விரே திரிவது. அந்த கொல்லாள் குடிக்கிறதும் இல்லை, அப்பேற்பட்ட குலத்தில் பிறந்திருக்கான் எம்பெருமான். நார் கார்த்திகை புரியருக்கு கொளித்தார்களாகில் இது அதுவும் செய்யாதே இடைத்தளத்திலே ஊர்ந்து நிற்கும்படியே சொல்லுதல். இப்படி இருக்கல் அல்லது பெண்கொடார்களிலே உடை இடையர் குலேன சதிருஷி என்னும்படி சொல்லுதல் நப்பின்னை பிராட்டிக்கு. இப்படி இருக்கா அல்லது பெண் குழார்களே இடையர் துல்லிசீலவயோவிருத்தாம் என்று இரண்டு தலையும் குறை வைத்திருக்கா எருதுகளை முன்னிட்டு வன்னெஞ்சர் என்னவுமாம். இளவேறு முத்து சமமாயிருந்துள்ள ரிஷபங்களை ஏழையும் பூட்டியாக ஒரு காலே தொழுவினான். அனந்தரம் அவளை லபிக்கையாலே அவள் முலையிலே அணைந்தாப்புல இருக்கையாலே தழுவி என்கிறது. எந்தாய் என்பன் எருதை அடர்த்த செயலுக்கு தோத்து நப்பின்னை பிராட்டி சொல்லும் பாசுரத்தை சொன்னேன். உக்தி மாத்திரமேயோ நினைந்து நெஞ்சாலும் தூஷித்தேன். அவ்வளவே நைந்தே பிறறியும்படி சிதிலனாய் காயக்கத்தாலும் தூஷித்தேன். வளவேடுகித்தாருக்கு அஜரும் அமரர்கள் அதிபதி என்றேன். எத்திரம் என்றேன். பிராட்டி மார்த்தசையை பிராப்தனாய் தூதுவிட்டேன் என்று அவத்துக்கும் அனுபவிக்கிறார். நினைந்து நினைந்து உளவேழுகின் முதலாயா பானூருதை அருவினேன் கழுவை விண்ணதுருவண்ட கல்வா என்பன். பின்னையும் தலவை முறுவல் பின்னிக்காய் வல்லாநாயக தலைவனாய் இல்வேறு எந்தா என்பன் அறிவினையேன் என்றன்மயம். பெருமாள் ஸ்தோத்திரம் பண்ணா பெரியவாள் சொன்ன மாதிரி சொன்னோம். நானே அவ அந்தரங்க தான் சொல்ற விஷயத்தெல்லாம் சொல்லி எனக்கு என்ன அருகத்தை இருக்குது சொல்லலாம். நான் பண்ணிருந்தான் பாவியேன் பாவியேனே கஷ்டப்படுற. அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லப தாம் வந்தே குருபரம்பராம்.